பாவத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. குடும்ப உறவு சின்ன பின்னமாயிரும், குடும்பமே இல்லாம ஆயிரும். எத்தனை குடும்பங்கள், எத்தனை ஆவிக்குரிய குடும்பங்கள் இன்னைக்கு எத்தனை உறவுகளை இழந்து, இன்னைக்கு புருஷ மனைவிக்கு இடையில பேச்சு இல்ல, பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில பேச்சு இல்ல, பாவம் உள்ள என்ட்ராயிட்டு என்னதான் யாருக்கும் தெரியாம எவ்வளவு சீக்கிரட்டை தான் நீங்க ஒளிச்சு வச்சிருந்தாலும், நீங்க ஒருவேளை ஆமே உங்க மனைவியை ரொம்ப நேசிக்கிறவங்களா இருக்கலாம், உங்க புருஷனை ரொம்ப நேசிக்கிறவங்களா இருக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா உங்க அந்தரங்கத்துல ஒரு பாவம் உங்களுக்குள் தொடர்ந்து கொண்டிருக்குமானால் அது இந்த உறவு என்ன கட்டை வந்து அது லூஸ் பண்ணிட்டு அது உடைச்சிரும். அதுக்கப்புறம் அந்த குடும்பம் உண்மையிலே இல்லாம சின்ன பின்னமாய் தான் போகும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். இங்க பாருங்க, இப்ப பிரமாணத்தின்படி பார்த்தா இவளை தள்ளணும். அவர் சொல்றார், நீ எனக்கு மனைவியும் அல்ல, நான் உனக்கு புருஷனும் அல்ல. உனக்கெல்லாம் யாராவது வாழ்க்கை கொடுப்பாங்களா? யாராவது வாழ்க்கை கொடுப்பாங்களா? நான் உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தேன். நான் உனக்கு வாழ்க்கையை கொடுத்தா நீ அந்த வாழ்க்கையை கனப்படுத்தாம நீ மீண்டும் அதே பாவம், அதே அக்கிரமம், அதே மீறுதல் நீ செஞ்சிட்டு இருக்கிற. பிரமாணம் சொல்லுது, வேசித்தன முகாந்திரத்துல ஒருத்தி கண்டுபிடிக்கப்பட்டா அவளுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா தள்ளுண்டவள் என்கிற அந்த தள்ளுதற் சீட்டை வந்து கொடுக்கலாம். இவர் சொல்றாரு, நீ எனக்கு மனைவியும் அல்ல, நான் உனக்கு புருஷனும் அல்ல. பிரமாணத்தின்படி அவள் தள்ளப்படுகிறாள். இந்த நேரத்துல கர்த்தர் மீண்டும் ஓசியாவோடு பேசுகிறார். என்ன பேசுகிறார்? மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்று ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
பின்பு கர்த்தர் என்னை நோக்கி,
பின்னும் கர்த்தர் என்னை நோக்கி, அந்நிய தேவர்களை மதித்து திராட்சரசமுள்ள பாத்திரங்களை விரும்புகிறவர்களான இஸ்ரவேல் புத்திரர் பேரில் கர்த்தர் வைத்திருக்கிற அன்புக்கு ஒப்பாக நீ இன்னும் போய் தன் நேசரால் நேசிக்கப்பட்டவளும், இந்த கோமேரை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்நிய தேவர்களை மதித்து திராட்சரசம் உள்ள பாத்திரங்களை விரும்புகிறவர்களான இஸ்ரவேல் புத்திரர் பேரில் கர்த்தர் வைத்திருக்கிற அன்புக்கு ஒப்பாக நீ இன்னும் போய் விபச்சாரியுமான ஒரு ஸ்திரீயை
அவள் ஏற்கனவே நேசிக்கப்பட்டவள். நேசிக்கப்பட்டும் அவ என்னதான் செஞ்சிட்டு இருக்கிறா? அதே பாவத்தை செஞ்சிட்டு இருக்கிறா. ஆண்டவர் சொல்றார், நீ இன்னும் போய், இன்னும் போய் நேசரால் நேசிக்கப்பட்டவளும் விபச்சாரியமான ஒரு ஸ்திரீயை நேசித்துக்கொள்.
நேசித்துக்கொள் என்று சொன்னார்.
அந்த லவ் வந்து அவர் எக்ஸ்டெண்ட் பண்றார், அந்த அன்பை நீட்டுறார். பிரமாணத்தின்படி தள்ளப்பட வேண்டியவளை கிருபையின்படி தூக்கி சேர்த்துக் கொள்ளுகிறார். இதுதான் தேவன் நம்மேல் பாராட்டின அன்பு. கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.